सर्वेषां महाजनानां सर्वाभीष्टसिद्ध्यर्थं सकलकार्य आनुकूलितासिद्ध्यर्थं रामेश्वर महाक्षेत्रे यजमानसगृहे सकलकार्यसिद्धिकर कन्यागरे सवितरि आषाढ्यादि पञ्चमा अमरवक्षप्रयुक्त सकृत् महालयपक्षपुण्यकाले सकन्महालय श्राद्धदिनेषु सर्वेषां महाजनानां सकलकार्यसिद्धिप्रद रामनाथेश्वर सन्निधौ अन्नदानाख्यं करिष्ये। रामनाथेश्वर सन्निधौ अन्नदानाख्यमद्य करिष्ये। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्। இன்றைய தினம் நவமி திதி. நவமி திதியில் ராமேஸ்வர புண்ணியமான க்ஷேத்திரத்தில் இந்த அன்னதானமாக நடக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கணும்னு ராமநாத சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம சிவாய.
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
காமகோடி சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
ஹர ஹர சங்கர
ஜெய ஜெய சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
காஞ்சி சங்கர
காமகோடி சங்கர
சரணாரவிந்த பகவான் குரு மகாராஜ் கி பார்வதி
ஜெய. பதே ஹர ஹர.
சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் Aum Sri Maha Periyava Saranam என்று எழுதுங்கள். வணக்கம்.